Audio Jungle. Audio Jungle.
Hey guys, இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி வந்து query, அதாவது எப்படி வந்து ஒரு ரெக்கார்டை வந்து delete பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ சிம்பிளாக இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஃபங்க்ஷனில் எதாவது காட்டுறது, ஓகே இது ஏதோ இருந்துட்டு போட்டு இப்போதைக்கு அது ப்ராப்ளம் இல்லை. இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நியூ ஃபைல் delete.php அப்படிங்கிற ஒரு ஃபைல் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த அப்டேட்டோட கான்செப்ட் தான் கிட்டத்தட்டையும், அதனால் இந்த அப்டேட்டோட ஃபுல் கோடையும் நான் அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போது delete.php போட்டேன் அப்படின்னா அப்டேட்டோட அதே கான்செப்ட் வருது. இப்போ நான் இதை வந்து நேம் சேஞ்ச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அப்டேட்டுங்கிறதுல delete, ஓகேவா? இங்கே நேம்லையும் டெலீட்னு மாற்றிடுறேன். நெக்ஸ்ட்டு வேறு எங்கே அவ்வளோதான் நினைக்கிறேன். மேலே டாப்பில் delete full caps வச்சுக்கலாம், delete. இப்போ ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்தா delete அப்படின்னு இருக்குது. இப்போது அப்டேட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு போட்டோம், ஓகேவா? டெலீட்டில் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டெலாம் தேவையே படாது, ஓகேவா? ஜஸ்ட் வந்து ஐடி தெரிஞ்சால் மட்டும் போதும், ஓகேவா? ஐடி தெரிஞ்சால் மட்டுமே போதும். இப்போ இந்த ஐடி வந்து இங்கே டிஸ்பிளே ஆகுது கரெக்டாக, இந்த ஐடி தெரிஞ்சால் மட்டுமே போதும். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சிம்பிளாக மேலே வந்து delete இங்கே மாற்றிடுறேன். ஸோ if delete அப்படின்னு வந்தால் நீ வந்து இந்த போஸ்ட்டில் இருக்கிற வேரியபிள்ஸ்லாம் சேவ் பண்ணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, அதனால் இது எடுத்துடுறேன். ஐடி மட்டும் சேவ் பண்ணால் போதும். ஸோ இப்போ ஐடி சேவ் பண்ணிட்டு இப்போ நம்ம கொரியை சேஞ்ச் பண்ணலாம். ஸோ கொரி நான் என்ன சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்னா delete, ஓகேவா? ஓகே, கேப்ஸில் போட்டுக்கோங்க. delete அப்படின்னு போட்டு delete from users, ஓகேவா? delete from users அப்படின்னு போட்டோம். இப்படி நம்ம போட்டோம் அப்படின்னா கமெண்ட் தப்பாயிரும். நீங்கள் வந்து delete from users where ID equal to dollar symbol போட்டு ஐடி அப்படின்னு போடணும். ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த பர்டிகுலர் ஐடியோட ஏதாச்சும் ஒரு இந்த ஐடியில் இந்த பர்டிகுலர் ஐடியோட ஏதாச்சும் ஒரு டேபிள் இருக்கும் இல்லையா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த டேபிளில் இருக்கிற எல்லாத்தையுமே delete பண்ணிடும், ஓகேவா? அவ்வளோதான், சிம்பிள். இப்போ நம்ம போய் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு 1 delete பண்ணி பார்க்கலாம். delete பண்ணுறேன் இங்கே. ஓகே, இதில் ப்ராப்ளம் வருது. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ரெண்டு பாக்ஸ் எடுத்துடுறேன், தேவையே இல்லை இப்போ நமக்கு. ஸோ 1 இருக்குது அப்படின்னா delete click பண்ணலாம். delete ஆகிடுச்சு. ஆமாம், இது அப்டேட் பேஜுக்கு போயிருக்கு. நம்ம லிங்க்கை முதல்ல மாற்றணும்ல. எங்கே இருக்குது? First view Delete லிங்கை முதல்ல மாற்றணும். மாற்றியாச்சு. இப்போ ரெஃப்ரெஷ் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு ஒன் delete கொடுக்குறேன். Delete ஆகிடுச்சு. இப்போ எனக்கு நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து ரெண்டுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஏன் அப்படின்னா இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஒன் இருக்கு இல்லையா, delete ஆகிருக்கும். நான் ரெஃப்ரெஷ் பண்ணுற பாருங்கள், முதல் ஒன் இல்லை. ஓகேவா? ஸோ சிம்பிளாக இப்போ நம்ம PHP கோடை வச்சு நம்ம வந்து delete பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஓகேவா? ஸோ டோட்டலாக இந்த கமெண்ட் வந்து ரொம்ப சிம்பிள். இதை நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக கூட ட்ரை பண்ணலாம். எப்படி அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஐடி வச்சு நம்ம delete பண்ணோம். உப்ஸ், ஆஃப் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேனே. பேசிக்ஸ் இது இல்லையே, க்ரெட்டில். இப்போ நம்ம வந்து ஐடி வச்சு delete பண்ணுறோம்ல, இப்போ இதே வந்து நம்ம வந்து யூசர் நேம் வச்சு கூட delete பண்ணலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ரிவர்ஸ் பண்ணி யூசர் நேம் இதை கொண்டு வந்துடுறேன், இங்கே delete பண்ணிடுறேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், பாஸ்வேர்டை மட்டும் எடுத்துக்கிறேன். ஓகேவா? பாஸ்வேர்டை எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து எனக்கு வந்து யூசர் நேம் எப்படியும் வரும் கரெக்டாக. ஸோ யூசர் நேம் வரனால இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இங்கே வந்து யூசர் நேமை நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்போது இங்கே வந்து where user name equals to இந்த டாலர் சிம்பிள் போட்டு யூசர் நேம் கொடுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி சிங்கிள் கோட்ஸில் தான் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து ஸ்ட்ரிங்கு. ஓகேவா? அதனால இப்படி கொடுக்கணும். நீங்கள் நம்பர் வந்து நம்ம நான் பிளாங்காக கொடுத்தது அது வந்து நம்பருங்கிறதுனால ஸ்ட்ரிங் இல்லாமல் கொடுத்தோம். ஓகேவா? அண்ட் நீங்கள் யூசர் நேம் வந்து எப்படி நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா இங்கே நீங்கள் வந்து இந்த காலமில் நீங்கள் என்ன என்ட்ரு பண்ணியிருக்கீங்களோ அதான் கொடுக்கணும். இந்த காலமில் சில பேர் வந்து நேம் அப்படின்னு பண்ணியிருப்பாங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நேம் தான் கொடுக்கணும். ஓகேவா? வேரியபிள் பேர் நீங்கள் வந்து என்ன வேணால் வச்சுக்கலாம். பண்ணியாச்சா? இப்போ நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு யூசர் நேம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இப்போ ஏதாச்சும் ஒரு யூசர் நேம் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த லாஸ்ட் நேம் நான் அப்படியே கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கிட்டேன். செலக்ட் பண்ணி டைப் பண்ணியாச்சா, delete கொடுக்கலாம். கொடுத்தோம் அப்படின்னா எந்த ஒரு எரருமே காட்டல. நான் ரெஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறேன், பார்த்தீங்களா ஏழாவது ஒன் ரிமூவ் ஆகிடுச்சு. ஸோ மோஸ்ட் ஆஃப் தெம் பார்த்தீங்க அப்படின்னா யூசர் நேம் வச்சு பண்ணுவாங்க, சில பேர் வந்து ஐடி வச்சு பண்ணுவாங்க. பட் இந்த ரெண்டுமே வந்து நார்மலாக இருக்கிற அட்மின் பேனல்லாம் இருக்காது. இதை விட வந்து டோட்டலான டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட் இருக்கும். delete button இருக்கும், அதை கிளிக் பண்ணால் delete ஆகிற மாதிரி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இது ஜஸ்ட் ஒரு பேசிக்கான விஷயம், டேட்டா பேஸ்லேருந்து எப்படி வந்து ஒரு விஷயத்தை delete பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசிக்கான விஷயம். இப்போ நீங்கள் ஐடி வச்சு delete பண்ணலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து யூசர் நேம் வச்சு delete பண்ணலாம். ஓகேவா? ஸோ ஈவன் இப்போ நீங்கள் வந்து இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை நீங்கள் வந்து ஃபங்க்ஷன்ஸாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து அப்டேட்டில் வந்து இங்கே ஒரு இது போட்டிருக்கீங்க இல்லையா, இப்போ நீங்கள் இதை வந்து ஃபங்க்ஷன் ஆக்கலாம். எப்படின்னா இப்போ இதை கட் பண்ணிவிட்டு ஃபங்க்ஷன்ஸில் போயிட்டு இங்கே வந்து ஃபங்க்ஷன் அப்டேட் அப்படின்னு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து இதை பேஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், சிம்பிள். இப்போது வந்து இந்த இடத்துல வந்து ஜஸ்ட் வந்து அப்டேட் அப்படிங்கிற ஃபங்க்ஷனை கால் பண்ணால் போதும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து அப்டேட் பேஜ் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒன்று அடிக்கலாம், ஏன்னா இப்படி அடிச்சுக்கலாம். யூசர் நேம் 2ல் அப்டேட் அப்படின்னு கொடுத்தா அன்டிஃபைனட் வேரியபிள். ஆமாம், இந்த ஃபங்க்ஷன்ஸில் கனெக்ஷன் இருக்குது இல்லையா, அதை நம்ம வந்து குளோபல் கனெக்ஷன் அப்படின்னு ஆக்கணும். ஸோ இது வந்து மறந்துடவே கூடாது. மறந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் எரர் வரும். மறுபடியும் பண்ணுவோம், இல்லை அட்மின் அப்படின்னு பண்ணுவோம். அப்டேட். இப்போ யூசர் நம்பர் 2ல் அட்மின் அப்படின்னு மாறிடுச்சு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இப்போ இந்த கோடு வந்து உங்களுக்கு வந்து சின்னதாக தான் இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி இப்போ நம்ம வந்து எல்லாத்துக்கும் பண்ணோம் அப்படின்னா இதான் வந்து ரீஃபேக்டரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ பேசிக்காக ரீஃபேக்டரிங் அப்படின்னா இதான் மீனிங். இப்போ இண்டெக்ஸில் போயிட்டு க்ரியேட் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து இஃப் ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொண்டு போயிட்டு அங்கே வைக்க முடியாது. ஓகேவா? அப்படி வச்சா அது ஒர்க் ஆகாது கரெக்டாக. ஸோ அதனால் நம்ம இஃப் ஸ்டேட்மெண்ட்டை வைக்க முடியாது. பட் இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் உள்ளே இருக்கிற சின்ன சின்ன வேல்யூஸை பண்ணலாம். ஃபங்க்ஷன் க்ரியேட் அப்படின்னு பண்ணிவிட்டு முக்கியமாக வந்து குளோபல் கனெக்ஷன் ஆக்கணும், இல்லைன்னா அதுவும் ஒர்க் ஆகாது. உப்ஸ், ஸ்பேஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி விட்ருங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே போயிட்டு க்ரியேட் அப்படிங்கிற இதை கால் பண்ணால் போதும். இப்போது ட்ரை பண்ணி பார்க்கலாம். இண்டெக்ஸ், ஓகே, என்ன காட்டுது? க்ரியேட் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் இல்லை அப்படின்னு காட்டுது. ஸோ பார்க்கலாம், ஸ்பெல்லிங் தப்பாக இருக்கும், ரெண்டுமே ஒரே ஸ்பெல்லிங் தானா? ஸ்பெல்லிங் கரெக்டாக தான் இருக்குது. ஆமாம், நான் ஃபங்க்ஷனை வந்து இன்க்ளூட் பண்ணல, அதான் பிரச்சனை. Include function.php. So இது எல்லாமே வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ வந்து என்ன காட்டுது? ஃபங்க்ஷன் அப்படிங்கிற ஒரு ஃபைலே இல்லை அப்படின்னு சொல்லி காட்டுது. எஸ், ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு சேவ் பண்ணலை. இப்போ ப்ராப்ளம் போயிடுச்சு, க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ எட்டாவதாக ஒன்று ஆட் ஆகும். Because நம்ம வந்து 7th one delete பண்ணிட்டோம். டிலீட் பண்ணனால அதே நம்பர்லேயே மறுபடியும் ஆட் ஆகாது. ஓகேவா? எட்டாவது அதுக்கு அடுத்த ஒன் தான் ஆட் ஆகும். ஓகேவா? ஸோ எப்போவுமே வந்து இது வந்து ரீப்ளேஸ்லாம் ஆகாது, ஆட்டோமேட்டிக்காக இப்போல்லாம் ஆகாது. ஸோ 8th one ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இண்டெக்ஸ் பண்ணியாச்சு, அப்டேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன, ஷோ ஆல் டேட்டாவும் பண்ணியாச்சு. ரீடு. ஸோ ரீடுக்கு நம்ம வேணும் அப்படின்னா பண்ணிக்கலாம். ஸோ ரீடில் வந்து இந்த லூப்ஸ்லாம் இருக்குது. இந்த லூப் வேணால் அப்படியே இருக்கட்டும். சிம்பிளாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதை மட்டும் கட் பண்ணிட்டு போய் ஃபங்க்ஷன்ஸில் ஃபங்க்ஷன் ரீட் அப்படின்னு வச்சுப்போம். நீங்கள் என்ன நேம்னா கொடுத்துக்கலாம், அது உங்களோட இஷ்டம்தான்.
இதில் வந்து குளோபல் கனெக்ஷன் இந்த வேல்யூவை கொடுக்கணும். சேவ் பண்ணியாச்சா? ரீட் அப்படிங்கிறத எப்பவும் சும்மா எக்ஸிக்யூட் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த விஷயம் பண்ணணும். என்ன அப்படின்னா இன்க்ளூட் ஃபங்க்ஷன்ஸ், functions.php. இதுக்கப்புறம் இந்த functions.phpயில் வந்து இந்த ரிசல்ட் வந்து இதாகுது. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து ரிட்டர்ன் ரிசல்ட் பண்ணோம். இல்லை அப்படின்னா கரெக்டாக ஒர்க் ஆகாது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், ரிட்டர்ன் ரிசல்ட், ரிட்டர்ன் ரிசல்ட். ஓகேவா? Because இது வந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணோம். இதே இந்த டிபி மாதிரி ஒரு ஃபைலாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரிட்டர்ன்லாம் பண்ண வேணாம், அப்படியே போட்டு வச்சிடலாம். பட் இது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு, அப்படி ஃபங்க்ஷனுங்கிறனால நம்ம தான் ரிட்டர்ன் பண்ணோம். ஸோ இது ரிட்டர்ன் பண்ணும்போது ஒரு வேரியபிளை வாங்கிக்கும். அதை நம்ம வந்து ரிசல்ட் ஈக்குவல் டு அப்படின்னு சேவ் பண்ணி வச்சோம் அப்படின்னா இப்போ நான் வந்து போயிட்டு read.phpக்கு போனேன் அப்படின்னா எனக்கு இப்போவும் எக்ஸாக்டாக ஒர்க் ஆகுது. ஸோ 8th user இப்போ புதுசாக ஆட் பண்ண யூஸரே எனக்கு காட்டுது. ஸோ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் காட்டுது. ஓகேவா? ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா இப்போ இந்த மாதிரி சில விஷயங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இந்த இண்டெக்ஸ் ஃபைல் இருக்கு இல்லையா, இப்போ இந்த டாப் ஃபைல் இருக்குல்ல, இந்த ஃபைலை கூட நீங்கள் இதே மாதிரி பண்ணலாம். ஸோ இதுக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மேபி ஒரு ஃபோல்டர் ஒன்று க்ரியேட் பண்ணலாம். அந்த ஃபோல்டரில் என்ன வைக்கிறேன் அப்படின்னா ஜஸ்ட் வந்து இன்க்ளூட்ஸ் அப்படின்னு டைப் வைக்கிறேன். மோஸ்ட் ஆஃப் தம் இப்படி தான் டைட்டில் வைப்பாங்க. இந்த ஃபோல்டரில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா header.php அப்படின்னு சொல்லி சேவ் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த ரீட்லேருந்து இந்த ஃபஸ்ட்டு பாடி வரைக்கும், ஓகேவா, டாப்லேருந்து பாடி வரைக்கும் கட் பண்ணிடுறேன். கட் பண்ணியாச்சா? இப்போ என்ன பண்ணுறேன், இங்கே போய் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிட்டு சேவ் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதில் நான் PHP டேக்லாம் போடல. ஓகேவா? இங்கே வந்து எண்டிங்கில் இன்க்ளூட் அப்படின்னு போட்டுட்டு இப்போது நம்ம வந்து இன்க்ளூட்ஸ் அப்படிங்கிற ஃபோல்டரில் இருக்குது. ஓகேவா? அதனால நம்ம வந்து டேரெக்டாக இப்படி போட முடியாது. நம்ம டேரெக்டாக எப்போ போடுவோம் அப்படின்னா எல்லா ஃபைலும் ஒரே ஃபோல்டரில் இருந்தால் போடுவோம். இப்போ இன்க்ளூட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபோல்டரில் இருக்குது. ஸோ இன்க்ளூட்ஸ் ஸ்லாஷ் அப்படி போட்டு header.php அப்படின்னு போட்டோம் அப்படின்னா இப்போ அந்த ஃபைல் வந்து இங்கே இன்க்ளூட் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து ரீடை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். எனக்கு எந்த எரருமே காட்டல. நான் பேஜ் சோர்ஸ் பார்க்குறேன். இப்போது பார்த்தேன் அப்படின்னா எனக்கு இது வந்து ஆட்டோமேட்டிக்காக இது வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த சிம்பிளாக இந்த கமாண்டை காப்பி பண்ணிட்டு போயிட்டு நீங்கள் வந்து இண்டெக்ஸில் பேஸ்ட் பண்ணுங்கள். இண்டெக்ஸில் வந்து இதை ஃபுல்லாக எடுத்துடலாம். பாடி வரைக்கும் நீங்கள் வந்து எடுத்துடலாம்.
ரிமூவ் பண்ணிவிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அப்டேட்லேயும் நீங்கள் பண்ணலாம். ஸோ இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட கோடு வந்து பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும். ஸோ யாராச்சும் வந்து உங்களோட கோடை பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெரியும், ஓகே ஹெட்டர் ஃபைல் வந்து இவ்வளோ ஈஸியாக இருக்குது, இதுதான் ஹெட்டர் ஃபைல் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். அது நம்ம ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, நான் சொன்னேன் கனெக்ஷன் அப்படிங்கிறத நம்ம ஏன் பண்ணோம், ஒரே விஷயத்தை நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இப்படி பண்ணுவோன்னு சொன்னேன். அதே மாதிரி தான் ஹெட்டரை வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இங்கே இருக்கிற ஃபூட்டரையும் நம்ம மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இந்த ஃபூட்டர் கூட நீங்கள் வந்து இன்னொரு ஃபைல் பண்ணலாம். பட் இது கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும். எப்படி அப்படின்னா இன்க்ளூட்ஸில் போயிட்டு இப்போது ஃபூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஃபைல் பண்ணுறேன். நீங்கள் முக்கியமாக வந்து எந்த ஃபோல்டரில் ஃபைல் க்ரியேட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த டெலீட்ல இருந்து நான் வந்து ஃபூட்டர் வந்து காப்பி பண்ணிக்கிறேன். மேபி இது வரைக்கும் காப்பி பண்ணிக்கலாம்னு வச்சுப்போம். காப்பி பண்ணிவிட்டு கட் பேஸ்ட் பண்ணிடுறேன். இப்போ என்ன பண்ணுங்கள், இப்போ வந்து நீங்கள் வந்து டாப்பில் போடக்கூடாது. ஓகேவா? நீங்கள் டாப்பில் போட்டிங்க அப்படின்னா அந்த ஃபூட்டர் வந்து டாப்பில் வந்துடும். நீங்கள் வந்து கீழே எந்த இடத்துல கரெக்டாக அந்த உங்களுக்கு அந்த ஸ்கிரிப்ட் லோட் ஆகணுமோ, அந்த HTML code load ஆகணுமோ அந்த இடத்துல தான் நீங்கள் போடணும். இப்போ நான் இன்க்ளூட் அப்படின்னு போட்டு include/footer.php அப்படின்னு போடுறேன். ஸோ இப்போ இந்த கோடை எதுக்கும் இது ஃபுல்லாக காப்பி பண்ணிக்கலாம். சேவ் பண்ணியாச்சா? அதே மாதிரி ரீட்லேயும் போயிட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் எடுத்துகிட்டு பேஸ்ட்டு சேவு. ஃபங்க்ஷன்ஸில் பண்ண தேவையில்ல. அதே மாதிரி இங்கேயும் பேஸ்ட்டு சேவு. அதே மாதிரி அப்டேட்லேயும் சேவ். ஓகே, சேவ் ஆகிடுச்சா? ஸோ இப்போ நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபூட்டர் வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ நான் இங்கே போனாலும் சரி, index.phpக்கே போனாலும் சரி, எனக்கு எந்த எரருமே இல்லை. நான் இந்த இண்டெக்ஸ் டாட்டோட பேஜ் சோர்ஸ் பார்த்தாலும் எனக்கு ஃபூட்டர் வந்து நார்மலாக வந்திருக்கு. ஸோ நார்மலாக உங்கள் கோடு வந்து எப்படி வருமோ அதே மாதிரி வரும். பட் இப்போ நம்ம கோடு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சின்னதாகிடுச்சு பாருங்களேன். இப்போ நான் index.phpக்கு போனேன் அப்படின்னா என் கோடு வந்து சின்னதாக இருக்குது, அவ்வளோதான். ஸோ சிம்பிளாக சின்னதாக தான் இருக்குது, முன்னாடி இருந்த மாதிரி நமக்கு பெருசாக இல்லை. இப்போ அதே மாதிரி தான் இப்போ நான் update.phpக்கு போனேன் அப்படின்னா எனக்கு இங்கேயும் சின்னதாக தான் இருக்குது. இதை நான் ஸ்பேஸ் ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்னா என் கோடு வந்து எவ்வளோ சின்னதாக முடியுமோ அவ்வளோ சின்னதாயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் என் கோடு ஃபுல்லாகவே. ஸோ டோட்டலாக ஃபுல் ஆயிரும், சின்னதாயிரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம எவ்வளோ கோடு எழுதிருக்கோம் பாருங்கள் PHPயில். இந்த கோர்ஸ் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வந்து PHPனா என்னன்னே தெரியாது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க. பட் இப்போது PHPயில் நீங்கள் எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி ஒன்றா பார்க்கும்போது பாருங்கள், நீங்கள் PHPயில் மட்டும் இவ்வளோ பக்கமாக ஒரு பேஜ் ஃபுல்லாக நீங்கள் வந்து கோடு எழுதிருக்கீங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருந்திருக்கும். செலக்ட் பண்ணுறது, அப்புறம் வந்து அப்டேட் பண்ணுறது, அதே மாதிரி இன்சர்ட் பண்ணுறது எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஓகேவா? ஈவன் வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு வாட்டி வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம் கரெக்டாக. இங்கேயும் ஒரு வாட்டி செலக்ட் பண்ணியிருக்கோம், பட் இங்கே நம்ம ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே இந்த வைல் லூப் இருக்குது. அப்படி இல்லை அப்படி இந்த வைல் லூப் மட்டும் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருக்கலாம், ஒரே ஃபைலாக பண்ணியிருக்கலாம். இதையும் இதையும் ஒரே ஃபங்க்ஷனாகவே பண்ணியிருக்கலாம். பட் கொஞ்சம் டிஃபர் வந்ததுனால நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரியேட்டு, ரீடு, அப்டேட்டு, அப்புறம் வந்து எல்லாமே பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ க்ரியேட், ரீட், அப்டேட்னு சொல்லி நம்ம வந்து க்ரெட்டில் இருக்கிற டோட்டல் ஆப்ஷன்ஸும் நம்ம பண்ணியாச்சு. ஸோ முக்கியமாக இதில் டெலீட் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ டெலீட் வந்து நம்ம இங்கே இருக்குதுன்னு நினைக்கிறேன். டெலீட்டுக்கு நம்ம இது பண்ணவே இல்லை. ஸோ டெலீட் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவும் பண்ண மாதிரி ஆயிரும். ஸோ இங்கே போய்ட்டு டெலீட்டுக்கும் நம்ம ஒரு ஃபங்க்ஷன் பண்ணலாம். ஸோ ஃபங்க்ஷன் டெலீட் பேஸ்ட் பண்ணிவிட்டு குளோபல் வேரியபிள் கனெக்ஷன் ஆக்கிடணும். அதுக்கப்புறம் அவ்வளோதான், சிம்பிள், that's it. இப்போ இங்கே வந்து இன்க்ளூட் பண்ணக்கூடாது. நான் வந்து டெலீட் அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷனை ரன் பண்ணணும். ஓகேவா? இப்போ நான் செக் பண்ணி பார்த்துக்கலாம். delete.php எனக்கு வந்து ஒரு எரர் வருது. என்ன அப்படின்னா UI வரல. ஸோ என்ன ப்ராப்ளம் அப்படின்னா h1 load ஆகலை. ஸோ இதை நான் வந்து தூக்கிட்டு போய் நான் வந்து இஃப் ஸ்டேட்மெண்ட்டில் போட்டு வச்சுருக்கேன், அதான் பிரச்சனை. இப்போ ரெஃப்ரெஷ் பண்ண அப்படின்னா வந்துருச்சு. இப்போது யூசர் நேமில் கொடுத்துருக்கோம் நம்ம, கரெக்டாக? அப்போது ஏதாச்சும் ஒரு யூசர் நேம் வேணும். இப்போ அட்மின் அப்படிங்கிற இந்த ஃபஸ்ட் யூசர் நேம் வந்து டெலீட் ஆகணும் அப்படின்னு சொல்லி டெலீட் கொடுக்குறேன். ரெஃப்ரெஷ் பண்ணுறேன், டெலீட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இப்போது நம்ம ஃபங்க்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா க்ரியேட் இருக்குது, ரீட் இருக்குது, அப்டேட் இருக்குது, டெலீட் இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபுல்லாக இருக்கிற ஒரு CRUD operation நம்ம முடிச்சிட்டோம். ஓகேவா? இப்போது நம்ம இந்த ஆப்ரேஷன் இதெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. பட் இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா PHPயில் வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்த CRUD ஆப்ரேஷன்லாம் நம்ம இப்போ இந்த 4 வச்சு தான் மொத்தமாக எல்லாமே பண்ணுவோம். இப்போ இதுக்கப்புறம் கமெண்ட் இருக்குது, லாகின் இருக்குது, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் PHP அப்படின்னா என்னென்னு கற்றுக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு பெரிய வெப்சைட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அந்த வெப்சைட்டில் வந்து எல்லா ஃபீச்சர்ஸுமே வரும். கமெண்ட் பண்ணுற மாதிரி ஃபீச்சர்ஸு, யூசர் லாகின் பண்ணுற மாதிரி ஃபீச்சர்ஸ், அட்மின் லாகின் பண்ணுற மாதிரி ஃபீச்சர்ஸ், அட்மின் பேனலு போஸ்ட் பண்ணுற மாதிரி ஃபீச்சர்ஸு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வரும். அண்ட் நீங்கள் இது எல்லாத்துலேயுமே மோஸ்ட்டாக நீங்கள் நோட்டீஸ் பண்ணுவீங்க, நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா இந்த 4 கொரிஸ் தான்: delete, select, insert, update. And next மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது இந்த வைல் லூப்பு. ஓகேவா? இதை தான் நம்ம வந்து மோஸ்ட் அண்ட் மோஸ்ட் வந்து 99% வந்து இந்த கோர்ஸில் வந்து மறுபடியும் மறுபடியும் தான் யூஸ் பண்ணுவோம். ஜஸ்ட் லாஜிக் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் அதை பார்க்க தான் போகிறீங்க, அப்போ உங்களுக்கே புரியும்.
Audio Jungle.